சின்னபெத்தத்தாளப்பள்ளி கிராமத்தில் நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி அம்சவள்ளி வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. தமிழகத்தில் குடிசை இல்லா மாநிலமாக உருவாக்கிட வேண்டும் என முன்னாள் தமிழக முதல்வர் மு. கருணாநிதி திட்டம் வகுத்து இருந்தார். இந்த சிறப்புமிக்க திட்டத்தினை செயல்படுத்தும் வகையில் தமிழக முதல்வர் மு. க. ஸ்டாலின் அவர்களின் உத்தரவின்படி அனைத்து ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டங்கள் நடத்தி பயனாளிகள் தேர்வு செய்ய வேண்டும் என உத்தரவிட்டு இருந்தார். இதன் அடிப்படையில் இன்று பெத்ததாளப்பள்ளி ஊராட்சி சார்பில் கலைஞரின் கனவு திட்டத்தில் பயனாளிகளுக்கு இலவச வீடு வழங்குவதற்கான சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இதில் பெத்ததாளப்பள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட சின்ன பெத்ததாளப்பள்ளி கிராமத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி அம்சவள்ளி வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. இந்த சிறப்பு முகாமின் போது கலைஞரின் கனவு திட்டத்தின் மூலமாக குடிசை வீடுகளில் குடியிருப்போர்கள் குறித்து கணக்கெடுக்கப்பட்டது. அப்போது முதல் கட்டமாக 2 பயனாளிகள் முதல் கட்டமாக தேர்வு செய்யப்பட்டனர். மேலும் இப்பணிகள் தீவிரமாக கணக்கெடுக்கப்பட்டு மற்ற பயனாளிகளுக்கு கலைஞரின் கனவு திட்டத்தின் மூலமாக வீடுகள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி அம்சவள்ளி வெங்கடேசன் குறிப்பிட்டார். மேலும் இந்த கிராம சபை கூட்டத்தில் எந்த ஒரு நிலமும் இன்றி அரசு புறம்போக்கு நிலத்தில் பட்டா இன்றி குடிசை வீடுகளில் வசிக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் கலைஞரின் கனவு திட்டத்தின் கீழ் வீடு வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும் ஏழை எளிய மக்கள் கோரிக்கை விடுத்தனர். இந்த சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் ஊரகத்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட உள்ளாட்சித்துறை பணியாளர்களும் கலந்து கொண்டனர்.